அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம கைரேகை ரகசியங்களை பார்க்க போறோம். உங்களுடைய கையில் இருக்கும் கோடுகளை வைத்து உங்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் ஸ்கிரீனில் பார்க்கிறோம் இந்த மூணு கை படங்களையும் கவனமா பாருங்க. அதுல எந்த கை உங்களுக்கு பொருத்தமா இருக்குதோ அதையே தேர்வு செய்யுங்கள். ஏனெனில் அந்த கோடு உங்களுடைய பல சுவாரஸ்யமான ரகசியங்களை சொல்ல போகுது. இந்த கைரேகை கோடுக்கு பெயர் சிமியான லைன். தமிழில இதை இருதய ரேகைன்னு சொல்லுவாங்க. இதை வைத்து கைரேகை பலன்களை இன்றைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். முதல் கை ஒன்று, இடது கையில இருதய ரேகை கீழே, வலது கையில மேலே. இரண்டாவது கை இரண்டு, இடது கை பிளஸ் வலது கை இரண்டிலும் ஒரே மாதிரி. மூன்றாவது கை மூன்று, இடது கையில மேலே, வலது கையில கீழே. இதிலிருந்து உங்களுக்கு பொருத்தமான கை எது இருக்குன்னு முதல்ல பாருங்கள். அப்பிறகு அந்த கைரேகையை வச்சு உங்க குணாதிசயங்களை நாம தெரிந்து கொள்வோம். சரி, இப்போ முதல் கை ஒன்று, அதாவது இடது கையில இருதய ரேகை கீழே, வலது கையில மேலே இருக்கும் ரகசியங்களை பார்ப்போம். சரி நண்பர்களே, இப்போ நாம முதலில் முதல் கை ஒன்று பத்தி பார்க்கலாம். இதுல இடது கையில இருதய ரேகை கீழே இறங்கி இருக்கும், வலது கையில அதே ரேகை மேலே ஏறி இருக்கும். இது ரொம்பவே தனித்துவமான ஒரு அமைப்பு. ஏன்னா நண்பர்களே, இடது கையில இருக்கிற ரேகை நம்ம மனசாட்சியையும் நம்ம உள்ளங்கண்ணையும் பிரதிபலிக்கும். அந்த இடது கை பிறரை பற்றிய நம்ம அன்பு எவ்வளவு ஆழமாய் இருக்கிறது என்பதை காட்டும். யாராவது கஷ்டப்படும் போது அவர்களுக்காக மனம் உருகும் தன்மை நமக்குள் எவ்வளவு இருக்கிறது என்பதை சொல்லும். பிறர் சிரமத்தில் இருந்தாலும் அதை உணர்ந்து உதவ வேண்டும் என்ற எண்ணம் எவ்வளவு வலிமையா நமக்குள் இருக்கிறது என்பதை வெளிப்படுத்தும். அந்த இடது கை நம்முள் இருக்கும் கருணை, அன்பு, சாக்ரிஃபைஸ் ஆகியவற்றுக்கான சின்னமாக செயல்படும். ஆனா வலது கையில் இருக்கும் ரேகை முற்றிலும் வேறு பக்கம் காட்டும். அது நம்ம வாழ்க்கை நோக்கத்தையும் நம்ம சாதனைக்கான பேராவலையும் வெளிப்படுத்தும். அந்த வலது கை நம்முள் இருக்கும் தைரியத்தையும் முயற்சியையும் உழைப்பையும் காட்டும். எவ்வளவு தடைகள் வந்தாலும் நான் வெற்றி பெற வேண்டும், நான் உயர வேண்டும் என்ற எண்ணம் நம்முள் எவ்வளவு ஆழமா பதிந்திருக்கிறது என்பதை சொல்வது அந்த வலது கையில் இருக்கும் ரேகைதான். நம்ம வாழ்க்கையை எப்படி சாதிக்க வேண்டும் என்று காட்டும் வரைபடம் போல் அந்த ரேகை இருக்கிறது. இப்ப பாருங்க, இரண்டு கைகளிலும் இப்படி சேர்ந்து இரண்டு எக்ஸ்ட்ரீம் குவாலிட்டிஸ் இருக்கும்போது அந்த நபர் சாதாரணமா இருக்க முடியாது. ஒரு பக்கம் அவர் ஒரு நல்ல உள்ளம் கொண்டவர், பிறருக்காக எப்போதும் தன்னை அர்ப்பணிக்க தயாராக இருப்பவர். இன்னொரு பக்கம் அவர் தன் வாழ்க்கையை சாதிக்க வேண்டும் என்ற உழைப்பை விட்டுவிடாதவர். இந்த இரண்டு குணங்களும் ஒரே நேரத்தில் ஒரே மனிதருக்குள் இருக்கும்போது அந்த மனிதர் மிகவும் விசேஷமானவராக மாறுவார். அவரது மனசாட்சியில் எப்போதும் இரண்டு குரல்கள் ஒலிக்கும். ஒன்று, பிறருக்காக உதவி செய்யணும், சாக்ரிஃபைஸ் பண்ணணும் என்ற குரல். இன்னொன்று, நான் முன்னேறணும், வெற்றி அடையணும், என் வாழ்க்கையை உயர்த்தணும் என்ற குரல். இந்த ரெண்டு குரல்களும் ஒரே நேரத்தில் உள்ளத்தில் ஒலிக்கும் போது அந்த மனிதர் எப்போதும் தனித்துவமாய் வாழ்கிறார்.
அந்த பேலன்ஸ் தான் அவர்களின் மிகப்பெரிய வலிமை. ஏன்னா பலர் ஒரு பக்கம் மட்டுமே செல்கிறார்கள். யாராவது முழுக்க சாஃப்ட் ஹார்ட் ஆகி பிறரை மட்டுமே நினைக்கிறார்கள். இன்னொருவர் முழுக்க ஆம்பிஷன் ஆகி சாதனை மட்டுமே நினைக்கிறார்கள். ஆனா இங்கு இரண்டுமே சேர்ந்திருக்கிறது. அதனாலதான் இவர்களுடைய வாழ்க்கை சாதாரணம் இல்லை. இவர்களோட வாழ்க்கை எப்போதும் சவால்களோடும் அதே சமயம் வெற்றிகளோடும் கலந்திருக்கும். ஆனா நண்பர்களே, இந்த அன்பே சில நேரங்களில இவர்களுக்கு பிரச்சனையாக மாறிவிடும். ஏன்னா எல்லோரும் இவங்களோட நல்ல மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்க. சிலர் இவங்களோட அன்பை தவறாக பயன்படுத்துவாங்க. உதவி கேட்ட உடனே மறுக்க மாட்டாங்க. ஆனா அந்த உதவியை எல்லோரும் மதிக்க மாட்டாங்க. இவங்களோட மனசாட்சி புண்படும். நான் நல்லதுக்காக செய்தேன், ஆனா ஏன் என்னை மதிக்கலைன்னு கவலைப்படுவாங்க. ஆனாலும் இவங்களோட இயல்பு என்னன்னா, மனசாட்சி காயமடைந்தாலும் பிறகு மீண்டும் பிறருக்காக செய்யவே செய்வாங்க. இதுதான் இவர்களோட பலமும் அதே சமயம் இவர்களோட பலவீனமும். இவர்கள் வாழ்க்கையில எளிதா எதையும் அடைய மாட்டார்கள். ஆரம்பம் எப்போதும் போராட்டம்தான். படிப்பு தடைகள், வேலை சிரமங்கள், பணம் பிரச்சனைகள். ஆனா நண்பர்களே, இவர்களோட மன உறுதிதான் இவர்களை முன்னேற்றும். தோல்வி இவர்களை பயமுறுத்தாது. தோல்வி இவங்களுக்கு பாடம் கத்துத்தரும். ஒவ்வொரு தடையும் இவங்களை இன்னும் வலிமையாக்கும். இவங்களோட வாழ்க்கை பாதை எப்படி இருக்கும் தெரியுமா? சிறிய வயசுல இருந்தே குடும்பத்துக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. பொறுப்பு அதிகமா இருக்கும். இருபத்தைந்து வயசு வரைக்கும் நிறைய சிரமம் இருக்கும். முப்பது வயசுக்கு அப்புறம் இவங்களோட வாழ்க்கையில மெதுவாக பெரிய மாற்றம் ஆரம்பமாகும். நாற்பது வயசுக்கு அப்புறம் இவங்களோட வாழ்க்கை முழுமையா மாறும். அதுவரை போராட்டம் தான் அதிகம். அதற்கு பிறகுதான் பலன்கள். வேலை வாழ்க்கை இவங்களுக்கு சுலபம் இல்லை. வேலை கிடைக்க ஆரம்பத்துல கஷ்டப்படும். ஆனா வேலை கிடைத்த பிறகு இவங்களோட உழைப்பையும் டெடிகேஷனையும் பார்த்து எல்லோரும் மதிப்பார்கள். ஆரம்பத்துல ப்ரோமோஷன் தாமதமாக வரும். ஆனால் வந்ததும் உறுதியான நிலை தரும். பிசினஸ் பண்ணினாலும் தொடக்கத்துல சிரமம் வரும். ஆனா பின்னால் நல்ல வளர்ச்சி அடைவார்கள். பண வாழ்க்கையும் அதே மாதிரிதான். இளமை காலத்தில எப்போதும் குறைவுதான் இருக்கும். எளிதா பணம் கையில சேர்ந்து விடாது. ஆனா வயது முப்பத்தைந்து ஆன பின் நிலை மாறும். நாற்பது ஆன பிறகு இவர்களின் வாழ்க்கை நிலை உயர்ந்திருக்கும். அதுவரை சேமிக்கவும் பணத்தை கவனமாக கையாளவும் கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். திருமண வாழ்க்கை இவர்களுக்கு மிக முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். இவர்களின் லைஃப் பார்ட்னர் இவர்களை புரிந்து கொண்டவராக இருந்தால் குடும்ப வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். ஆனா சில நேரங்கள்ல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும். ஏன்னா இவங்களின் அன்பும் ஆம்பிஷனையும் சில நேரங்கள்ல கிளாஷ் ஆகும். பார்ட்னர் பொறுமையாக இருந்தால் எல்லாமே சரியாகும். பொதுவாக இவங்களின் திருமணம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி இரண்டு வயசுக்குள் நடக்கும். திருமணத்துக்கு பிறகு இவங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் பெறும். இவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் குறையாது. எமோஷனலான பிரச்சனைகள் அதிகம். யாரையும் நம்பி எளிதில காயப்படுவாங்க. வேலைக்கும் பணத்துக்கும் சம்பந்தப்பட்ட சிரமங்களும் ஆரம்பத்துல நிறைய வரும். ஆனா இவங்களோட மன உறுதி, உழைப்பு இந்த பிரச்சனைகளை கடக்க வைக்கும். ஆரோக்கியத்துல இவங்களுக்கு அதிக கவனம் தேவை. ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம், அருட்சியும் சோக நிலை இவங்களை அதிகம் பாதிக்கும். ஏன்னா இவர்களின் மனம் மிகவும் மென்மையானது. எதையும் மனதில் வைத்துக் கொள்வார்கள். அதனால் இவர்களுக்கு மன அமைதி தேவை. தியானம், நல்ல தூக்கம், சாப்பாடு இவைகளை கவனித்தால் பிரச்சனைகள் குறையும். நாற்பத்தைந்து வயசுக்கு பிறகு சுகர், பிளட் பிரஷர் வர வாய்ப்பு இருக்கும். ஆனால் கவனமாக இருந்தால் பெருசா பிரச்சனை வராது. இவர்களின் மனசாட்சியில் ஆன்மீக ஈர்ப்பு இருக்கும். இவர்களுக்கு சிவபெருமான் அல்லது முருகன் மீது அதிக ஈர்ப்பு இருக்கும். பிரார்த்தனை இவர்களுக்கு மன அமைதி தரும். மன அழுத்தத்திலிருந்து விடுவிக்கும். அதிர்ஷ்டம் இவர்களுக்கு தாமதமாக வரும். சின்ன வயசில் அதிர்ஷ்டம் இல்லை. எதையும் உழைப்பாலேயே அடைய வேண்டியிருக்கும். ஆனால் முப்பது வயசுக்கு அப்புறம் அதிர்ஷ்டம் மெதுவாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். நாற்பது வயசுக்கு பிறகு அதிர்ஷ்டம் முழுமையாக இவங்களோட பக்கம் திரும்பும். இப்படிப்பட்ட கை உள்ளவர்கள் சாதாரணமா வாழ்வதில்லை. இவர்களோட வாழ்க்கை எப்போதும் சவால்களோட நிறைந்திருக்கும். ஆனாலும் அந்த சவால்களை தைரியமா எதிர்கொள்வார்கள். பிறருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுவார்கள். தங்களுக்காக சாதிப்பார்கள். குடும்பத்துக்கும் பெரிய ஆதரவு, சமூகத்துக்கும் முன்னுதாரணம் ஆவார்கள். நண்பர்களே, உங்களுடைய கையில் இப்படிப்பட்ட ரேகை இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறுவதில் சந்தேகமே இல்லை. சிரமங்கள் வரும், ஆனா மன உறுதி, அன்பு, கருணை உங்களை முன்னேற்றம் அடைய செய்யும். குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் நீங்க ஒரு அடையாளமாக மாறுவீர்கள். இப்போ நாம ரெண்டாவது கை இரண்டு பத்தி பார்க்கலாம். இதில் இடது கையிலும் இருக்கும் இருதய ரேகை நேராக ஒரே மாதிரி இருக்கும். வலது கையிலும் அதே இருதய ரேகை அதே மாதிரி தொடரும். ரெண்டு கைகளிலும் ஒரே மாதிரி ரேகை இருக்கும் போது அந்த நபரின் மனசாட்சி, உணர்ச்சி, ஆம்பிஷன் எல்லாமே பேலன்ஸா ஒரே பாதையில நடக்கும். இது ரொம்பவே தனித்துவமான ஒரு அமைப்பு. ஏன்னா நண்பர்களே, இரண்டு கைகளிலும் ஒரே மாதிரி ரேகை இருக்குது ஒரு பெரிய அரிய விஷயம். சாதாரணமா நம்ம கையில இடது கையில் இருக்கிற ரேகை நம்ம மனசாட்சியை, நம்ம உள்ளங்கண்ணை பிரதிபலிக்கும். அந்த இடது கையில் இருக்கிற ரேகை நம்முள் எவ்வளவு கருணை இருக்கிறது, எவ்வளவு அன்பு இருக்கிறது, எவ்வளவு சாக்ரிஃபைஸ் செய்யறோம் மனசாட்சி இருக்கிறது அப்படின்பதை சொல்லும். யாராவது கஷ்டத்தில் இருந்தால் அதை உணர்ந்து மனம் உருகி எப்படியாவது உதவி செய்யணும்னு நினைக்கிறோம். அந்த உணர்ச்சியே அந்த இடது கை ரேகையிலிருந்து தெரியும். பிறர் சிரமத்தில் இருந்தாலும் அதை நாம உணர்ந்து கொள்ளும் அளவு எவ்வளவு ஆழமாக நம்ம உள்ளத்தில் இருக்கிறது என்பதையும் அது வெளிப்படுத்தும். அப்படிப்பட்ட இடது கை நம்முள் இருக்கும் கருணை, அன்பு, சாக்ரிஃபைஸ் ஆகியவற்றுக்கான சின்னமாக செயல்படும். ஆனா நண்பர்களே, வலது கையிலும் அதே மாதிரி ரேகை இருக்கிறது என்கிறது தான் மிகப்பெரிய தனிச்சிறப்பு. பொதுவா வலது கை ஆம்பிஷனை, டிரைவை, முயற்சியையும் உழைப்பையும் பிரதிபலிக்கும். அந்த வலது கை தான் நம்ம வாழ்க்கை நோக்கத்தை காட்டும். நான் சாதிக்கணும், நான் உயரணும், நான் சமூகத்துல மதிப்பு பெறணும் அப்படின்ற ஆவலை வெளிப்படுத்தும். எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதை கடந்து செல்லும் தைரியத்தையும் முயற்சியையும் வெளிப்படுத்தும். நம்ம வாழ்க்கையை எப்படி சாதிக்க வேண்டும் என்று காட்டும் வரைபடம் போல அந்த வலது கையில் இருக்கும் ரேகை இருக்கும்.
ஆனா இங்கே ரெண்டு கைகளிலும் ஒரே மாதிரி ரேகை இருக்கிறது என்பதுதான் வித்தியாசம். அதாவது இடது கையில் இருக்கும் சாக்ரிஃபைஸ் மனமும் அன்பும் கருணையும் வலது கையில் இருக்கும் ஆம்பிஷன், டிரைவ், சாதிக்க வேண்டும் என்ற ஆவலோட கலந்து விடுகிறது. இரண்டுமே ஒன்றுக்கொன்று முரண்படாமல் ஒரே பாதையில நடப்பது போல இருக்கும். மனசாட்சியும் ஆம்பிஷனும் தனித்தனி ஃபைட்டிங் வாய்ஸா இருக்காது. ஒரே குரலாக, ஒரே சிந்தனையாக, ஒரே பாதையாக இருக்கும். இப்படிப்பட்ட கை உள்ளவர்களுடைய உள்ளத்திலே இரண்டு குரல் ஒலிக்காது. பலருக்கு இரட்டை குரல் இருக்கும். பிறருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னும் நான் முன்னேறணும் என்னும். ஆனா இந்த இரண்டாவது கையுள்ளவர்களுக்கு அது இருக்காது. ஒரே சிந்தனை தான் உள்ளத்தில் ஒலிக்கும். அந்த சிந்தனை நான் நல்லவனாக இருக்கணும், பிறருக்கு உதவி செய்யணும், அதே நேரத்தில் என் வாழ்க்கையை முன்னேற்றணும். அந்த பேலன்ஸ் தான் இவர்களின் மிகப்பெரிய வலிமை. ஏன்னா பாருங்க நண்பர்களே, பலருக்கு சாஃப்ட் ஹார்ட் அதிகமா இருந்தா ஆம்பிஷன் குறைந்து போயிடும். முழுக்க பிறருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணி தங்கள் வாழ்க்கையை மறந்து விடுவார்கள். இன்னொருத்தர் ஆம்பிஷன் அதிகமா இருந்தா கருணை குறைந்து போயிடும். சாதனைக்காக மட்டும் ஓடிக்கொண்டு மனசாட்சியையும் அன்பையும் மறந்து விடுவார்கள். ஆனா இங்கே அது நடக்காது. ஏன்னா ரெண்டு கைகளும் ஒரே மாதிரி ரேகை காட்டுகிறது என்பதுதான் அந்த நபரின் உள்ளமும் ஆம்பிஷனையும் சமநிலையோடு நடக்கிறது என்று சொல்லும். அதனால இப்படிப்பட்ட கை உள்ளவர்கள் வாழ்க்கையில எப்போதும் ஸ்டேபிளான பாதையில செல்கிறார்கள். சாக்ரிஃபைஸ் பண்ணுவார்கள், சாதிப்பார்கள். ஆனா அந்த சாக்ரிஃபைஸுக்கும் சாதனைக்கும் இடையில எந்த முரண்பாடும் இருக்காது. இவர்களுடைய வாழ்க்கை எப்போதும் அமைதியோடும் முன்னேற்றத்தோடும் சமநிலையோடும் நிரம்பி இருக்கும். சவால்களும் வரும், வெற்றிகளும் வரும். ஆனா அந்த சவால்கள் இவங்களை குழப்பமடைய வைக்காது. ஏன்னா சாக்ரிஃபைஸும் ஆம்பிஷனும் சமமா இருக்கும். அதனால இவங்களுடைய வாழ்க்கை எப்போதும் உறுதியான அடிப்படையோட, நிலையான வளர்ச்சியோட, நிம்மதியோட இருக்கும். ஆனா நண்பர்களே, இரண்டு கைகளிலும் ஒரே மாதிரி ரேகை இருப்பதால் இவர்களோட அன்பு இவர்களுக்கு பிரச்சனையா மாறவே மாட்டாது. ஏன்னா சாக்ரிஃபைஸ் பண்ற மனமும் சாதிக்க வேண்டும் என்ற ஆசையும் ஒன்றோட ஒன்று சமநிலையோட சேர்ந்திருக்கும். இவர்கள்கிட்ட யாராவது உதவி கேட்டாலும் எப்படி செய்யலாம், எப்படி எனக்கும் பாதிப்பு வராம இருக்கலாம் அப்படின்ற முதல்ல யோசிப்பாங்க. அதனால இவர்களோட அன்பு தவறாக பயன்படுத்தப்பட வாய்ப்பு குறைவு. இவர்களுடைய மனசாட்சி புண்படுவது அரிது. என இவர்களுக்கு எப்போதும் ஒரு பேலன்ஸ் இருக்கும். பிறருக்காக செய்யும் உதவியும் தங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றமும் இரண்டையும் சமமாக பேணி நடத்துவார்கள். இதுதான் இவர்களோட மிகப்பெரிய பலம். இவர்களுடைய பலவீனம் என்னவென்றால், சில சமயங்கள் நான் பிறருக்காக அதிகமா பண்றேனா இல்லையா, என் வாழ்க்கை முன்னேற்றத்துக்கு போதுமா என்ன உள்ளத்துல சின்ன சந்தேகம் வரும். ஆனா அந்த சந்தேகம் அதிக நாள் நீடிக்காது. ஏன்னா அவர்களோட மனசாட்சி ரெண்டையும் சமமாக சமநிலைப்படுத்தும். இவர்களின் வாழ்க்கை எப்போதும் சீடையாயிருக்கும். ஆரம்பத்திலேயே பெரிய சோதனை அல்லது கஷ்டம் அதிகம் வராது. படிப்பிலே சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனா அதை கடக்க அவர்களிடம் பேஷன்ஸ் இருக்கும். வேலையிலே தாமதம் வரலாம். ஆனா அதையும் கடந்து செல்ல டெட்டர்மினேஷன் இருக்கும். பணத்தில குறைவுகள் இருக்கும். ஆனா பெருசா கஷ்டம் இல்லை. ஏன்னா சாக்ரிஃபைஸ் செய்யும் மனமும் உழைக்கும் டிரைவும் பேலன்ஸா சேர்ந்திருப்பதால அவர்கள் எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கும் போக மாட்டாங்க.
சின்ன வயசுல இவங்களுக்கு லைஃப் நார்மலா இருக்கும். இருபது முதல் இருபத்தைந்து வயசுக்கு இடையில் அவர்கள் மெதுவா தங்களை பில்ட் பண்ணிக் கொள்வார்கள். அந்த வயசுல அவங்களுக்கு பெரிய நேம் ஆர் ஃபேம் கிடையாது. ஆனா லைஃப் ஸ்டேபிளா இருக்கும். முப்பது வயசுக்கு மேல் அவர்களுடைய வாழ்க்கை நிலை மெதுவா உயர்ந்து கொண்டே போகும். நாற்பது வயசுக்கு மேல் இவர்களின் வாழ்க்கை இன்னும் பெரிய நிலை அடையும். இதுதான் இவங்களின் வித்தியாசம். லைஃப்ல சடன் ஜம்ப் இல்ல, ஆனா ஸ்லோ ஸ்டெடி கிளைம் இருக்கும். வேலை வாழ்க்கை சீடை கிராத் இருக்கும். ஆரம்பத்திலே வேலைக்காக கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. ஆனா ஒரு தடவை வேலை கிடைத்தால் அங்கிருந்து ஸ்லோலி பட் ஷுவர்லி முன்னேற்றம் அடைவார்கள். இவர்களின் டெடிகேஷனை பார்த்து மேலாளர்களும் சக ஊழியர்களும் மதிப்பார்கள். ப்ரொமோஷன் வந்து சேரும், ஆனால் அது தாமதமா வரும். ஆனாலும் ஒரு தடவை வந்ததும் அது நிலையான பதவியை தரும். பிசினஸ் பண்ணினாலும் இவங்களுக்கு பெரிய லாஸ் வராது. மெதுவா ஸ்டெப் பை ஸ்டெப் வளர்ச்சி அடைந்து ஒரு நல்ல நிலையை எட்டுவார்கள். பண வாழ்க்கை இவர்களுக்கு சுமார் தான் ஆரம்பிக்கும். இருபதுகளில் எப்பொழுதும் பணக்குறை இருக்கும். ஆனா அந்த குறை அவர்களுக்கு பெருசா சிரமம் தராது. ஏன்னா அவர்கள் தங்கள் ஆசையை கண்ட்ரோல் பண்ண தெரிந்திருப்பாங்க. பணத்தை எப்படி செலவழிக்கணும், எப்படி சேமிக்கணும் என்பதை ஸ்லோலி கற்றுக்கொள்வார்கள். முப்பது வயசுக்கு மேல் பணநிலை மேம்படும். நாற்பது வயசுக்கு மேல் இவர்களின் வாழ்க்கை நன்றாக நிலைநிறுத்தப்படும். எளிதா கையில பணம் சேராது. ஆனா ஒரு தடவை சேர்ந்ததும் அது போய்விடாது. திருமண வாழ்க்கை இவங்களுக்கு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். பொதுவாக இவர்களின் திருமணம் இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி இரண்டு வயசுக்குள்ள நடக்கும். இவங்களுடைய பார்ட்னர் இவங்களை புரிஞ்சு கொள்வார். மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் அதிகமா வராது. ஏன்னா இவங்களின் மனசாட்சி பேலன்ஸ்டு ஆயிருக்கும். சாக்ரிஃபைஸ் பண்ற மனமும் ஆம்பிஷனையும் கிளாஷ் ஆகாம ஒன்னோட ஒன்னு பேலன்ஸா இருக்கும். அதனால குடும்ப வாழ்க்கை ஸ்மூத்தாக இருக்கும். பட்டுனரோட அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் இவர்களின் வாழ்க்கை இன்னும் நல்ல நிலையை எட்டும். இவர்களின் வாழ்க்கையில பிரச்சனைகள் வராதுன்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன சட்லர்கள் எப்போதும் இருக்கும். ஆனா பெரிய சோதனைகள் அதிகமா வராது. உணர்ச்சியான பிரச்சனைகளும் மிக குறைவுதான். யாரையும் நம்பி காயப்படுவாங்க. ஆனாலும் அது ஆழமா காயப்படுத்தாது. வேலை, பணம் சம்பந்தப்பட்ட சிரமங்களும் வரும். ஆனா அவை மேனேஜபிளா இருக்கும். அதாவது இவங்களின் வாழ்க்கை ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி அல்ல, ஒரு ஸ்டெடி ட்ரெயின் ஜேர்னி மாதிரி இருக்கும். மெதுவா, ஸ்டெடியா, சேஃபா டெஸ்டினேஷனுக்கு கொண்டு செல்வது போல. ஆரோக்கியம் இவங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஸ்ட்ரெஸ், டென்ஷன், மென்டல் ப்ரெஷர் எல்லாம் வரலாம். ஆனா அது மேனேஜபிளா இருக்கும். இவங்களுடைய மனம் பேலன்ஸ்டா இருக்கிறதால டிப்ரெஷனுக்கு சுலபமா அடிமையாவதில்லை. தியானம், நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு இவங்களுக்கு நல்ல சப்போர்ட் தரும். நாற்பத்தைந்து வயசுக்கு பிறகு சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வர வாய்ப்பு இருக்கும். ஆனால் அது பெருசா லைஃபை டிஸ்டர்ப் பண்ணாது. இவர்களுக்கு ஆன்மீக ஈர்ப்பு இருக்கும். சிவபெருமான், முருகன் இவர்களை கவருவார்கள். பிரார்த்தனை இவர்களுக்கு மன அமைதி தரும். ஆன்மீகம் இவர்களின் மனதை சீடை வைத்திருக்கும். அதிர்ஷ்டம் இவர்களுக்கு மெதுவா வரும். சின்ன வயசிலே அதிர்ஷ்டம் அதிகம் இல்லை. எதையும் உழைப்பாலேயே அடைய வேண்டியிருக்கும். ஆனா முப்பது வயசுக்கு மேல் லக் ஸ்லோலி வேலை செய்ய ஆரம்பிக்கும். நாற்பது வயசுக்கு பிறகு அதிர்ஷ்டம் அவர்களோட பக்கம் உறுதியா திரும்பும். அதுவே இவர்களின் வாழ்க்கையில பெரிய நிலை உயர்வை தரும்.
இப்படிப்பட்ட கை உள்ளவர்கள் வாழ்க்கையில சிம்பிளா தோன்றினாலும் அதுவே பெரிய வலிமை. சாக்ரிஃபைஸ் பண்ணுவார்கள், சாதிப்பார்கள். ஆனா அந்த சாக்ரிஃபைஸுக்கும் சாதனைக்கும் இடையே எந்த முரண்பாடும் இருக்காது. இவர்களின் வாழ்க்கை எப்போதும் சீடையாயிருக்கும். குடும்பத்துக்கும் நல்ல ஆதரவு, சமூகத்துக்கும் நல்ல முன்னுதாரணம். இவர்களின் பெயரும் புகழும் மெதுவா உயர்ந்து ஒரு நாளில் அனைவராலும் மதிக்கப்படும் மனிதராக மாறுவார்கள். நண்பர்களே, உங்களுடைய கையில் இப்படிப்பட்ட ரேகை இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை வெற்றி பெறுவதில் சந்தேகமே இல்லை. சிரமங்கள் குறைவு, சீடை புரோகிரஸ் அதிகம். உழைப்பு, அன்பு, சாக்ரிஃபைஸ் மூன்றும் பேலன்ஸா இருக்கும். அந்த பேலன்ஸ் தான் உங்களுடைய மிகப்பெரிய வலிமை. இப்போ நாம மூன்றாவது கை மூன்று பற்றி பார்க்கலாம். இதில் இடது கையில் இருக்கும் இருதய ரேகை மேலே ஏறி இருக்கும். வலது கையில் இருக்கும் அதே ரேகை கீழே இறங்கி இருக்கும். ஒரு கையில் ஆசையும் முன்னேற்றத்திற்கான பேராவலும் அதிகமா தெரியும். இன்னொரு கையில் அன்பும் கருணையும் தியாகமும் வெளிப்படும். இரண்டு கைகளிலும் இப்படி சற்று முரண்பட்ட ரேகை இருக்கும் போது அந்த நபரின் வாழ்க்கை எப்போதும் இரண்டு குரல்களுக்குள்ள சிக்கியிருக்கும். இது ரொம்பவே வித்தியாசமான ஒரு அமைப்பு நண்பர்களே. ஏன்னா இடது கையில் இருக்கும் கோடு மேலே ஏறி இருக்கும். சாதாரணமா இடது கை நம்ம மனசாட்சியையும் நம்ம உள்ளங்கண்ணையும் பிரதிபலிக்கும். அந்த கை எப்போதும் நம் உள்ளிருக்கும் அன்பையும் கருணையையும் சாக்ரிஃபைஸ் பண்ணும் மனதையும் காட்டும். ஆனா இங்கே அந்த கோடு மேலே ஏறி இருப்பதுதான் ஒரு பெரிய வித்தியாசம். அந்த கோடு மேலே போகிறது என்பதுதான் அந்த நபரின் உள்ளத்திலேயே ஒரு பேராசை, ஒரு முன்னேற்ற ஆசை, ஒரு சாதிக்க வேண்டும் என்ற தீவிர எண்ணம் இருக்கிறது என்பதை காட்டுகிறது. உள்ளத்திலேயே மனசாட்சிக்குள்ளேயே நான் உயர வேண்டும், நான் முன்னேற வேண்டும், என்னுடைய பெயரும் புகழும் உலகத்துக்கு தெரிந்திருக்க வேண்டும் என்ற குரல் ஒலிக்கிறது. இதனால் அந்த நபர் எப்போதும் உள்ளத்திலேயே ஒரு தீவிர டிரைவை உணர்ந்து கொண்டிருப்பார். ஆனா நண்பர்களே, வலது கையில் இருக்கும் கோடு கீழே இறங்கி இருப்பதுதான் இவர்களின் வாழ்க்கையை முற்றிலும் வேறுபடுத்துகிறது. வலது கை நம்ம வெளிப்புற முயற்சியையும் சாதனைக்கான டிரைவையும் வாழ்க்கை நோக்கத்தையும் பிரதிபலிக்கும். ஆனா அந்த வலது கை கீழே இறங்கி இருப்பது அவர்களின் வெளிப்புற வாழ்க்கையில் அன்பு, கருணை, சாக்ரிஃபைஸ் அதிகமாக பெரிய அழமா வெளிப்படுகிறது என்பதை காட்டுகிறது. அவர்கள் பிறருக்காக நிறைய செய்வார்கள். பிறரின் நலனை பற்றி தொடர்ந்து சிந்திப்பார்கள். தங்களுடைய நேரத்தையும் சக்தியையும் பிறருக்காகவே செலவழிப்பார்கள். நான் பிறருக்காக இருக்கணும், யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாது என்று சொல்வது போல அந்த கை நம் முன் பேசும். இப்போ பாருங்க நண்பர்களே, இரண்டு கைகளிலும் இப்படி சேர்ந்திருக்கும் போது அந்த நபரின் உள்ளத்திலேயே எப்போதும் இரண்டு குரல்கள் ஒலிக்கத் துவங்கும். இடது கை நான் முன்னேறணும், நான் சாதிக்கணும், நான் உயர்ந்த நிலையை அடையணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும். வலது கை நான் பிறருக்காக சாக்ரிஃபைஸ் செய்யணும், தியாகம் பண்ணணும், பிறர் நலனுக்காக வாழணும் என்று சொல்லிக் கொண்டிருக்கும். இந்த இரண்டு குரல்களும் ஒரே நேரத்தில் மனசாட்சிக்குள் ஒலிப்பதால் அந்த நபர் எப்போதும் உள்ளத்தில் குழப்பம் அடைந்து போவார். இந்த குழப்பம்தான் இவர்களின் பலவீனமும் அதே சமயம் இவர்களின் வலிமையும் கூட.
ஏன்னா சில நேரங்களில் அவர்கள் முன்னேற்ற ஆசையால் ஓடுவார்கள். நான் சாதிக்கணும், நான் உயரணும் என்று தங்களை முழுமையா அதற்காக அர்ப்பணித்து விடுவார்கள். ஆனா அந்த நேரத்திலேயே யாராவது கஷ்டத்துல இருப்பதை பார்த்தாலே உடனே பாதையை விட்டுவிட்டு பிறருக்காக ஓடி போவார்கள். அந்த உதவி, அந்த சாக்ரிஃபைஸ் அவர்களிடம் இயல்பாக வந்துவிடும். பிறகு திரும்பி பார்த்தால், என் வாழ்க்கை முன்னேறவே இல்லையே, என் ஆசைகள் பூர்த்தியாகவே இல்லையே என்று வருந்துவார்கள். மீண்டும் அந்த ஆசை கிளம்பும். இப்போ நான் முன்னேற வேண்டும், நான் வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்று தங்களை தள்ளி ஓடுவார்கள். ஆனா மீண்டும் யாரோ ஒருவரின் கஷ்டம் அவர்களின் மனசாட்சியை கிழிக்கும். அதனால அவர்கள் தங்களுடைய ஆசையை மறந்து மீண்டும் பிறருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுவார்கள். இப்படித்தான் இவர்களின் வாழ்க்கை எப்போதும் இரண்டு திசைகளுக்குள்ளே சிக்கிக் கொண்டிருக்கும். ஆனா நண்பர்களே, இதேதான் இவர்களை தனிச்சிறப்பானவர்களாக்கும். ஏன்னா பலர் முழுக்க தியாகத்தோட வாழ்ந்து தங்கள் ஆசைகளை மறந்து விடுவார்கள். இன்னொருவர் முழுக்க ஆசையோட வாழ்ந்து பிறரை மறந்து விடுவார்கள். ஆனா இந்த மூன்றாவது கையுள்ளவர்களிடம் இரண்டு பக்கமும் இருக்கும். அன்பும் கருணையும் சாக்ரிஃபைஸும் அவர்களிடம் இருக்கும். அதே சமயம் ஆசையும் சாதனைக்கான டிரைவும் அவர்களிடம் இருக்கும். அதனால இவர்களின் வாழ்க்கை எப்போதும் ரோலர் கோஸ்டர் மாதிரி இருக்கும். சில நேரங்கள்ல மேலே பறக்கும், சில நேரங்கள்ல கீழே விழும். ஆனாலும் அந்த ரோலர் கோஸ்டர் பயணம்தான் இவர்களின் அனுபவங்களை ஆழப்படுத்தி அவர்களை மற்றவர்களை விட வித்தியாசமானவர்களாக மாற்றும். இந்த கை உள்ளவர்கள் சாதாரணம் இல்லை. அவர்கள் வாழ்க்கையில் எப்போதும் இரண்டு குரல்கள் ஒலிக்கும். நான் பிறருக்காக இருக்கணும் என்ற குரலும், நான் முன்னேறணும் என்ற குரலும். அந்த இரண்டு குரல்கள் இவர்களை உள்ளத்தில் அடிக்கடி சோதிக்கும். ஆனா அதே சோதனைகள் இவர்களை வலிமையாக்கும். சில சமயம் அவங்க பிறருக்காக பெரிய தியாகம் பண்ணுவாங்க. அதே சமயம் தங்கள் வாழ்க்கையிலும் சிறிய வெற்றிகளை பெறுவாங்க. சில சமயம் அவர்கள் ஆசையை அடைய முயற்சி செய்வாங்க. ஆனா சாக்ரிஃபைஸ் காரணமா அது தாமதமா வரும். ஆனாலும் எந்த வழியிலேயே சென்றாலும் அந்த அனுபவங்கள் இவர்களை ஆழமா மாற்றும். இவர்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனையாக மாறுற விஷயம் என்னன்னா, அவர்களுடைய உள்ளத்தில் இருக்கும் ஆசையும் சாக்ரிஃபைஸ் மனசாட்சியும். ஏன்னா எல்லோரும் இவர்களோட உண்மையான மனசை புரிஞ்சுக்க மாட்டாங்க. சிலர் இவர்களோட அன்பையும் உதவி மனசையும் தவறாக பயன்படுத்துவார்கள். யாராவது உதவி கேட்டா மறுக்க முடியாத மனசாட்சி இவங்களுக்குள்ள இருக்கும். உடனே ஓடி சென்று உதவி செய்வாங்க. ஆனா அந்த உதவியை எல்லோரும் மதிக்க மாட்டாங்க. அதுவே இவங்களுடைய உள்ளத்தை புண்படுத்தும். நான் நல்லதுக்காக செய்தேன், ஆனா ஏன் என்னை மதிக்கல, ஏன் என்னை புரிஞ்சுக்கலன்னு இவர்களுடைய மனம் சோர்ந்து போய்விடும். அதே நேரத்துல அவர்களுடைய ஆசையும் அவர்களை வாட்டும். சில நேரங்கள்ல சாக்ரிஃபைஸ் அதிகமா பண்ணி தங்கள் ஆசையை நிறைவேற்ற முடியாம போனால் அதே மனசாட்சிக்குள்ளே வருத்தப்படுவார்கள். ஆனாலும் இவர்களுடைய இயல்பு என்னன்னா, காயமடைந்தாலும் மனம் சோர்ந்தாலும் பிறகு மீண்டும் பிறருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணுவார்கள். ஆசையும் வருத்தமும் இருந்தாலும் அந்த அன்பு நிறைந்த உள்ளம் அவர்களை தடுக்காது. இதுதான் இவர்களோட மிகப்பெரிய பலமும் அதே சமயம் இவர்களோட மிகப்பெரிய பலவீனமும். சின்ன வயசுல இருந்தே இவங்களுக்கு பேராசைகள் இருக்கும். படிப்புல நல்ல நிலை அடையணும், சமூகத்துல மதிப்பு பெறணும், குடும்பத்துக்கு பெருமை சேர்க்கணும் என்ற ஆசை மிகுந்து இருக்கும். ஆனா அந்த ஆசையோட சாக்ரிஃபைஸ் செய்யும் மனமும் இவர்களோட உள்ளத்துல இருக்கும். என் முன்னேற்றம் மட்டும் போதாது, என் குடும்பம், என் நண்பர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் இவர்களை விட்டு போகாது. அதனால படிப்பில சில நேரங்களில் தங்கள் முழு திறமையையும் பயன்படுத்த முடியாமல் போகும். ஒரு பக்கம் ஆசை தள்ளும், இன்னொரு பக்கம் குடும்ப பொறுப்பு இழுக்கும். இதனால இருபத்தைந்து வயசு வரை இவர்களுடைய வாழ்க்கை நிறைய சிரமங்களோடும் தடைகளோடும் நிரம்பி இருக்கும். வேலை வாழ்க்கையிலும் இவர்களுக்கு எளிதா போகவில்லை. வேலை கிடைக்க தாமதம் இருக்கும். கிடைத்த பிறகு கூட அங்கேயும் சாக்ரிஃபைஸ் மனம் அதிகமா வெளிப்படும். தங்களுடைய உழைப்பை முழுவதுமாக காட்டினாலும் சில நேரங்களில் ரெக்கக்னிஷன் தாமதமாக வரும். காரணம், இவர்களுடைய அன்பு மனதை எல்லோரும் புரிஞ்சுக்க மாட்டார்கள். யாராவது தவறா நடந்தாலும் இவர்களே காப்பாற்றிக் கொள்வார்கள். யாராவது கஷ்டத்தில் இருந்தால் தங்களுடைய பொறுப்பையும் மறந்து பிறருக்காக ஓடி செல்வார்கள். இதனால் ஆரம்பத்தில் முன்னேற்றம் மந்தமாக இருக்கும். ஆனா இவர்களுடைய உழைப்பை, உண்மையை, பொறுமையை பார்த்து பின்னாலே அனைவரும் மதிக்கத் தொடங்குவார்கள். அதனால் பதவி உயர்வு தாமதமா வந்தாலும் வந்த பிறகு அது உறுதியான நிலையை தரும். பண வாழ்க்கையும் இவர்களுக்கு சுலபமில்லை. இளமை காலத்தில் எப்போதும் பணக்குறை இருக்கும். ஏன்னா வந்த பணத்தை அவர்கள் தங்கள் ஆசையை நிறைவேற்றுவதற்கு பயன்படுத்தாமல் பிறருக்காக செலவழித்து விடுவார்கள். ஒருவன் கஷ்டத்தில் இருந்தால் தங்கள் கையில் இருக்கும் பணத்தையே தந்து உதவி செய்வார்கள். இதனால் தங்களுக்கு சேமிப்பு இருக்காது. இதுதான் இவர்களின் பலவீனமும் அதே சமயம் இவர்களின் பலமும் கூட. ஏன்னா பிறருக்கு உதவியது ஒரு பக்கம் மனசாட்சிக்கு அமைதியை தரும், இன்னொரு பக்கம் தங்களுடைய ஆசைகள் நிறைவேறாமல் போனதாலே மன உளைச்சலையும் தரும். முப்பத்தைந்து வயசுக்கு அப்புறம் இவர்களின் பணநிலை மெதுவா மேம்படத் தொடங்கும். நாற்பது வயசுக்கு அப்புறம் பணம் நிலையான நிலையை அடையும். ஆனால் அதுவரை அவர்கள் சேமிக்க கற்றுக்கொள்ளணும். இல்லையெனில் சாக்ரிஃபைஸ் காரணமா பணம் கையில் தங்கவே மாட்டாது. திருமண வாழ்க்கை இவர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்கும். இவர்களின் துணைவர் இவர்களை புரிந்து கொள்வது மிக அவசியம். காரணம், இவர்களுடைய உள்ளத்தில் ஆசையும் சாக்ரிஃபைஸும் எப்போதும் கிளாஷ் ஆகும். சில சமயம் குடும்பத்துக்காக நிறைய செய்வாங்க, அதே நேரத்துல தங்களுடைய ஆசையை மறந்து விடுவார்கள். பிறகு மனத்தில என் வாழ்க்கை முன்னேறலையேன்னு வருத்தப்படுவார்கள். இந்த நிலை குடும்பத்திலே சிறிய சச்சரவுகளை உண்டாக்கும். ஆனா அவர்களின் துணைவர் பொறுமையோட புரிதலோட நடந்து கொண்டால் அந்த பிரச்சனைகள் சரியாகிவிடும். பொதுவாக இவர்களின் திருமணம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி இரண்டு வயசுக்குள் நடக்கும். திருமணத்துக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் சில நிலைத்தன்மை வரும். இவர்களின் வாழ்க்கையில் பிரச்சனைகள் குறையாது. உணர்ச்சி பிரச்சனைகள் அதிகமா வரும். ஏன்னா அவர்கள் எப்போதும் பிறரை நம்புவாங்க. அந்த நம்பிக்கையாலே காயமடைவாங்க. நான் நல்லதுக்காக செய்தேன், ஆனா ஏன் என்னை மதிக்கலைன்னு மனம் எப்போதும் வலிக்கும். வேலைக்கும் பணத்துக்கும் சம்பந்தப்பட்ட சிரமங்களும் ஆரம்பத்தில் நிறைய வரும். ஆனா இவர்களுடைய மன உறுதியும் பொறுமையும் அந்த சிரமங்களை கடக்க வைக்கும். ஒவ்வொரு தோல்வியும் இவர்களை வலிமையாக்கும். ஒவ்வொரு தடையும் இவர்களுக்கு பாடம் கற்றுத்தரும். ஆரோக்கியத்தில் இவர்களுக்கு கவனம் தேவை. காரணம், எப்போதும் இரண்டு குரல் மனசாட்சிக்குள்ளே ஒலிப்பதால மன அழுத்தம் அதிகமா வரும். மன அழுத்தம் இவர்களை சோக நிலைக்கும் உடல் பாதிப்புகளுக்கும் தள்ளும். அதனால இவர்களுக்கு மன அமைதி தேவை. தியானம், நல்ல தூக்கம், சாப்பாடு இவை இவர்களுக்கு மிகவும் அவசியம். நாற்பத்தைந்து வயசுக்கு பிறகு நீரிழிவு, இரத்த அழுத்தம் வர வாய்ப்பு இருக்கும். ஆனா கவனமாக இருந்தால் பெருசா பிரச்சனை வராது. இவர்களின் மனசாட்சியில் ஆன்மீக ஈர்ப்பு மிக அதிகமா இருக்கும். சிவபெருமான், முருகன் போன்ற கடவுள்களிடம் அதிக ஈர்ப்பு இருக்கும். பிரார்த்தனை இவர்களுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். சாக்ரிஃபைஸ் காரணமா நிறைவேறாத ஆசைகளுக்கு ஆன்மீகமே ஒரு சமநிலையை தரும். கடவுளின் மேல் நம்பிக்கை இவர்களுக்கு மன அமைதி தரும், மன அழுத்தத்தை குறைக்கும். அதிர்ஷ்டம் இவர்களுக்கு தாமதமா வரும். சின்ன வயசிலே லக்கு கிடையாது. எதையும் உழைப்பால் தான் அடைய வேண்டியிருக்கும். முப்பது வயசுக்கு பிறகு மெதுவா அதிர்ஷ்டம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நாற்பது வயசுக்கு பிறகு அதிர்ஷ்டம் முழுமையாக இவர்களோட பக்கம் திரும்பும். அந்த வயதுல தான் ஆசைகளும் முன்னேற்றங்களும் நிறைவேறும். நண்பர்களே, உங்களுடைய கையில் இப்படிப்பட்ட கோடு இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை சிரமங்களோடும் தியாகங்களோடும் ஆசைகளோடும் கலந்திருக்கும். ஆனா மன உறுதி, கருணை, அன்பு, உழைப்பு இவை உங்களை முன்னேற்றம் அடைய செய்யும். சாக்ரிஃபைஸ் காரணமா தாமதம் வரும். ஆனா கடைசியில வெற்றி நிச்சயம்தான். குடும்பத்துக்கும் சமூகத்துக்கும் நீங்க ஒரு முன்னுதாரணமாக மாறுவீர்கள். நண்பர்களே, இப்போ மூன்று கைகளையும் பார்த்தோம். முதல் கை அன்பும் ஆசையும் கிளாஷ் ஆகும் வாழ்க்கை. இரண்டாவது கை இரண்டுமே சமநிலை. மூன்றாவது கை ஆசையும் சாக்ரிஃபைஸும் எப்பொழுதும் உள்ளத்தில் போராடும் வாழ்க்கை. உங்களுடைய கை இதுல எதோட பொருந்தது? உங்க வாழ்க்கை இந்த மூன்றில் எது மாறி இருக்கிறது? கீழே காமெண்ட் பண்ணுங்க. உங்க கையில் இருக்கும் ரகசியத்தை உங்களே சொல்லுங்க. மேலும் இப்படி சுவாரஸ்யமா, ஆன்மீகமா, வாழ்க்கையோட உண்மையை சொல்லிக் கொடுக்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்க Namma Sivan Kovil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான விஷயங்களோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. சிவன் அருள் எப்போதும் உங்களோட இருக்கட்டும்.